எங்கெங்கோ தேடி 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 அலைந்தேன் தேவை நீ தேவா. என்றென்றும் பாடி பாடி உன்னை அழைத்தேன் பாதை நீ நாதா. எங்கெங்கோ தேடி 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 அலைந்தேன் தேவை நீ தேவா. என்றென்றும் பாடி பாடி உன்னை அழைத்தேன் பாதை நீ நாதா. காக்கால மேகம் கண்டும் கனலானே நானே நாதா. காக்கால மேகம் கண்டும் கனலானே நானே நாதா. இதயம் திறந்து உதயம் காண் உனதருள் தாரும் இறைவா. எங்கெங்கோ தேடி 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 அலைந்தேன் தேவை நீ தேவா. என்றென்றும் பாடி பாடி உன்னை அழைத்தேன் பாதை நீ நாதா. என் மனம் சோர்ந்து போகும் வேளை உன்னை கூவி அழைப்பேன். இறைவா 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 இறைவா. தாய்மடி சேரும் சேய் போல ஓடி வருவேன். என்னை அன்பு செய்யும் நல்ல தெய்வம் நீதான். என்னை என்றும் காக்கும் வல்ல தெய்வம் நீதான். நான் வாழும் நாளில் வணங்கும் தெய்வம் நீதான். நான் காணும் பொருளில் கவிதை வடிவம் நீதான். நான் தேடும் இடங்களில் தெய்வ தரிசனம் நீதான். எங்கெங்கோ தேடி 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 அலைந்தேன் தேவை நீ தேவா. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நம்மளுடைய தேடலும் நமக்கான தேவையும் எப்பயுமே ஏசப்பாவும் அவருடைய அன்பும் அவருடைய வழிநடத்துதலுமா இருந்துச்சுன்னா நம்ம லைஃப்பில் எப்பயுமே ஹாப்பியாக தான் குட்டீஸ் இருப்போம். ஏன்னா அவர் தான் நமக்கு எல்லாத்தையும் கட்டளையிடுறவர், அவர் தான் நமக்கு எல்லாத்தையும் சாங்ஷன் பண்ணுறவர். என் பிள்ளைக்கு இது நடக்கணும், என் பிள்ளைக்கு இது கிடைக்கணும், என் பிள்ளை எப்பயும் ஹாப்பியாக இருக்கணும், என் பிள்ளை எதுக்கும் சோர்ந்து போகக்கூடாதுன்னு நமக்காக வேற யாருமே அப்படி யோசிக்க முடியாது நம்ம ஏசப்பாவை தவிர. அப்போ இந்த நாளில் கூட பார்த்தீங்களா, நம்ம என்ன பண்ணணுமா, அவருடைய அன்புக்காகவும் அவருடைய வார்த்தைக்காகவும் தேடி தேடி ஓடணுமா குட்டீஸ். உண்மையிலேயே இப்போ நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா நம்ம எதுக்காக இந்த உலகத்துக்கு பின்னாடி ஓடிட்டு இருக்கிறோம், எதை தேடி தேடி ஓடி ஓடி நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், சோர்ந்து போயிட்டு இருக்கோம். நம்ம நல்லா யோசிச்சு பார்க்கணும். நம்மளுடைய தேடல்லையும் நமக்கு தேவைங்கிறதுலையும் அந்த லிஸ்ட்ல ஏசப்பாவுடைய பேரு கிடையவே கிடையாது. அப்படிதானே குட்டீஸ்? நமக்கு எப்போ அவர் தேவைப்படுவாரு? நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்கணும், அல்ல ஏதாவது ஒரு விஷயத்துல அவருடைய ஹெல்ப் தேவைப்படணும், ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்ம பயந்துருக்கோம், ஒரு ஆறுதல் வேணும் அப்படின்னா அப்போ நம்மளுடைய தேவையும் தேடலும் ஏசப்பாவா இருக்கும். ஆனா எல்லா நேரங்கள்லையும் நம்மளுடைய இருதயத்துக்கு பலப்படுத்த, ஆறுதல் படுத்த எல்லா சூழ்நிலைகள்லையும் அவர் நம்ம கூட இருந்தா தானே குட்டீஸ் கரெக்டா இருக்கும். நீ உங்களுக்கே நல்லா தெரியும், நம்ம நல்லா பார்த்துருப்போம், வயல்வெளிகள் எல்லாத்தையும் நல்லா செழிப்பா வச்சிருப்பாங்க. எப்படி செழிப்பா வச்சிருப்பாங்க? ஒரு நாள்ல அல்ல ஒரு நைட்லயே அதை வந்து ஜூ மந்திரக்காளி போட்டுற முடியும்? இல்லவே இல்லை. அதை ஒரு அதை ஒரு ஒரு நொடி பொழுதும் அதை பண்படுத்தி அந்த மண்ணை முத அந்த வளர்றதுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணுவாங்க, தயார்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் அதில் அந்த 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 விதைகளை போடுறதுல இருந்து அது வளர்ந்து வர்ற ஒரு ஒரு நொடி பொழுதும் அதை என்ன பண்ணுவாங்க, உழவர்கள் ஃபார்மர்ஸ் வந்து ரொம்பவே பாதுகாப்பாக அதை வளர்த்து வருவாங்க. அப்படி தானே குட்டீஸ்? அப்படி வரும்போது தான் அது ரொம்பவே செழிப்பாக இருக்கும், அது ரொம்ப பாதுகாப்பாகவும் வச்சுருப்பாங்க. அப்படி தானே? அதன் மூலியமாக தான் நம்ம நிறைவான என்ன பண்ணுறோம், அறுவடையை நம்ம பெறுறோம். அப்படி இருக்கும்போது நம்ம லைஃப்பில் ஏசப்பாவுடைய ப்ராசஸ் மட்டும், ஏசப்பா இருக்கணுங்கிறது மட்டும் ஏன் ஏதாவது ஒரு நம்மளோட தேவை நிறைவேறணுங்கிறதுக்காக மட்டும் இருக்கணும் குட்டீஸ்? நம்ம நம்ம ஒரு ஒரு நிமிஷமும் அவரை நம்மளுடைய இருதயத்துக்குள்ள அவருடைய வார்த்தைகளை விதைக்கணும். ஒரு ஒரு நிமிஷமும் அவருடைய வார்த்தைகள் நமக்குள்ள செயல்பட்டு செயல்பட்டு வளரணும். அப்படி வளரும் போதுதான் ஒரு கட்டத்துல அது நிறைவான கனியை, நிறைவான ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளும்படியா நமக்கு என்ன பண்ணும், நிறைவை கொடுக்கும் குட்டீஸ். ஸோ இந்த நாள்ல புரிஞ்சுக்கோங்க, நம்ம எப்படி ஒரு செழிப்பான ஒரு அறுவடையை காண்றதுக்கு நாட்கள் எடுக்கும், அந்த நாட்கள்ல அதை எவ்வளோ பக்குவமா அதை பண்படுத்தி கொண்டுட்டு வருவாங்கன்னு நம்ம பார்த்துருக்குறோம். அப்படி இருக்கும்போது நம்ம லைஃப்ல செழிப்பு கிடைக்கணும், நம்ம லைஃப்ல நிறைவு இருக்கணும்னா ஏதோ ஒரு நாள் நான் ஏசப்பா பக்கத்துல இருந்தா போதும், ஏதோ ஒரு நாள் ஏசப்பா என் கூட இருந்தா போதும்னு நம்ம நினைக்காம எல்லா நொடி பொழுதும் எல்லா காரியங்கள்லையும் அவர் நம்ம கூட இருக்கணும், அவருடைய வார்த்தைகளை நம்ம விதைக்கணும்னு நம்ம நினைக்கும் போது கண்டிப்பா நமக்கு நிறைவான ஆசீர்வாதம் கிடைக்கும் குட்டீஸ். ஏன் இவ்வளவு அழுத்தமா நம்ம பேசுறோம் அப்படின்னா, நமக்கு தெரியும் லூக்கா ஒன்று முப்பத்தி ஏழின் படியா தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. லூக்கா ஒன்று முப்பத்தி ஏழின் படியா தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அவர் ஆம் என்று சொன்னால் நம்ம வாழ்க்கையில எல்லாமே நடக்கும்னு நம்பிக்கை இருக்கிற ஒவ்வொருத்தவங்களும் இந்த நொடி பொழுதுல இருந்து அவருடைய வார்த்தைகள் நம்ம இருதயத்துல விதைப்போம். நம்ம லைஃப்ல அவர் நினைச்சிருக்கிற எந்த காரியமும் தடப்பட்டு போகாத படிக்கு அவர் நின்று நம்மளை பாதுகாப்பா வழி நடத்துவாரு. ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து prayer பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. மாலை கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைங்கிறத எங்கள் லைஃப்ல நிறைய இடங்கள்ல நீங்க புரிய வச்சிருக்கிறீங்க. இருந்தும் கூட எங்களுடைய செயல்பாடுகள் ஏதோ ஒரு விதத்துல உங்களை காயப்படுத்தியிருந்தா எங்களை மன்னிச்சிருங்க. இனியும் கூட உங்களுடைய வார்த்தைகளை இருதயத்துல விதைக்கிறதுக்கு அது தகுந்த மாதிரியா எங்களுடைய இருதயத்தை பண்படுத்துங்க. உங்களுடைய கரங்கள்ல ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.